முன்னால் ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் குறித்து பேசியிருக்கிற தொழிலாளர் துணை ஆய்வாளர் தோழர் பிரேம்குமார் அவர்களே, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் தோழர் முருகன் அவர்களே, தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு அரசு மாவட்ட இணைச் செயலாளர் தோழர் அவர்களே, இங்கே பல்வேறு துறைவாரி சங்கங்களின் சார்பாக கண்டன உரையாற்றி இருக்கிற தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், பல்வேறு துறைவாரி சங்கங்கள், தொழிலாளர் நலத்துறை ஆகிய அமைப்புகளை சேர்ந்த தோழர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இன்றைய தினம் கண்டன ஆர்ப்பாட்டம் நாம் நடத்துவது குறித்து அதனுடைய நோக்கம் குறித்து ஏற்கனவே பேசிய தோழர்கள் எல்லாம் தமிழ்நாடு அரசு மிக முக்கியமான துறைகளுள் ஒன்றான தொழிலாளர் நலத்துறை சார்பில் இந்த அரசு பணியை நேர்மையாக மேற்கொண்ட தோழர் பிரேம்குமார் மீது ஒரு கொலை முயற்சி, ஒரு தாக்குதல் நடந்தது. டெப்டி இன்ஸ்பெக்டர் ஆஃப் லேபர் கட்டாயமாக எல்லா எடை மிஷின்களும் முத்திரையிடப்பட வேண்டும், இல்லை என்றால் சீஸ் பண்ணுவதற்கான அதிகாரம் அந்த முறையில் எலக்ட்ரானிக் அந்த வெயிங் மிஷினை சீஸ் பண்ணி ப்ராப்பரா அதுக்கு ரெசிப்ட் கொடுத்து அரசினுடைய விதிகளுக்கு உட்பட்டு அவர் செய்த பணி. சப்ளையர் என்கிற முறையில் ட்ரிபிள் த்ரீ என்டர்பிரைசஸினுடைய அந்த உரிமையாளர் ராஜதுரையும் அவருடைய சகோதரரும் தொடர்ச்சியான மிரட்டல்களை பொதுவாக களப்பணியாற்றக்கூடிய பலருக்கும் இது போன்ற உத்தரவுகள் எல்லாம் ஏற்கனவே மிரட்டல்கள் எல்லாம் வந்திருக்கு. தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்கள் பாதிக்கப்பட்டால் அரசாங்கமே கைவிட்டாலும் சங்கம் தொழிலாளர்களை ஊழியர்களை பாதுகாப்பு என்கிற முறையில் தான் நாம் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த துறையில் பணியாற்றக்கூடிய தோழர்களுக்கும் சங்கம் உங்களோடு நிற்கிறது. இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்திருக்கக்கூடிய பலர் இங்கே வருவாய்த்துறையிலிருந்து வட்டாட்சியர் நிலையில் இருக்கக்கூடிய தோழர்கள் உட்பட இருக்கிறார்.
நீதிவரித்துறையில் பணியாற்றக்கூடிய தோழர்கள், ஊரக வளர்ச்சித்துறையை பணியாற்றக்கூடிய தோழர்கள், கால்நடை பராமரிப்பு துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், விவசாய துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அரசு மருத்துவமனையில் பணியாற்றக்கூடியவர்கள், இப்படி பல துறைகளிலும் பணியாற்றக்கூடிய தோழர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் என்றால் அரசு ஊழியர் எவர் ஒருவருக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் நாங்கள் எல்லாம் இணைந்து நிற்போம் என்கிற செய்தியை நாம் அரசிற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தெரிவிக்க வேண்டியது. ஏற்கனவே தோழர் ராமமூர்த்தி அவர்கள் இங்கே பேசுகிற போது குறிப்பிட்டார்கள், நாம் பல்வேறு தாக்குதல்களை சந்தித்திருக்கிறோம். அது வளர்ச்சித்துறையில், வருவாய்த்துறையில், பிற துறைகளில் சந்தித்திருக்கிறோம். தாக்குதல்கள் அமைச்சர் பெருமக்களால் வந்திருக்கிறது, தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்களால் வந்திருக்கிறது, கான்ட்ராக்டர்களால் வந்திருக்கிறது. இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் களத்தில் பணியாற்றுகிற போது நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் அவற்றிற்கெல்லாம் நம்முடைய போராட்டங்களினுடைய வாயிலாக தான் தீர்வு காண்டிருக்கிறோம். இப்போது கூட என்ன நடந்தது? தோழர் பிரேம்குமார் அவருடைய இல்லத்திற்கு சென்று அவரை மிரட்டி கார் கண்ணாடியை உடைத்த பிறகு ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட போது நாம் மாவட்ட ஆட்சியரோடு பேசுகிற போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், ரிமாண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியோடு தான் நாம் பேசினோம். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் முறையீடு கொடுக்கிற போது அவர் இல்லை என்று சொன்னாலும் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அலுவலர்கள் நம்மிடம் சொன்னது, நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். ஆனால் நீ பெயில் பெட்டிஷன் போட்டு உடனே வெளியே வர முடியும். நீ அரசு ஊழியர்கள் தங்களுடைய பணியை நேர்மையாக செய்வதை தடுக்கிற, செய்ய விடாமல் விரட்டுகிற, வீடு தேடி சென்று விரட்டுகிற ஒரு குற்றவாளியை நீதிமன்றம் just like that bail peti bail petition போட்ட உடனே நீங்க கொடுத்துருக்க, நீங்க அந்த பெயில் ஆர்டர் வாசித்தா தெரியும் உங்களுக்கு. நீங்க learned public prosecutor raise strong objection அப்படின்னு இருக்கும் முதல் பேராகிராஃப். அப்புறம் அடுத்த பேராகிராஃப்ல என்ன இருக்கும்னா, நீ ஸ்ட்ராங் அப்ஜெக்ஷன் எதுவும் இல்லை என்பதால் நீங்க பெயில் கிராண்டட், கண்டிஷன் பெயில் கிராண்டட். நீங்க அதான் பெயில் ஆர்டர் அப்படிதான் இருக்கு. நீ ஒரு அரசு ஊழியர், அரசு சொல்கிற பணியை செய்தால் அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது, மாவட்ட நிர்வாகத்திற்கு இருக்கு, காவல்துறைக்கு இருக்கிறது, நீதிமன்றத்திற்கு இருக்கிறது, எல்லாருக்கும் இருக்கு. நான் பல சொல்லி இருக்கிறோம், நீங்கள் குற்றவாளிகளை, நீ ஒரு விஏஓ கம்ப்ளைண்ட் பண்ற, என்க்ரோச்மெண்ட் எவிக்ஷனுக்கு போகிற ஒரு விஏஓ என்னை அருவாளை வைத்து மிரட்டினார், வெட்ட வந்தார் என்று ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணா ஏற்கனவே குற்ற பின்னணியோடு இருக்கிற ஒருவர் கைது செய்யப்பட்டு இரண்டு நாளில் ஜாமீன்ல வெளியே வந்து, அதுதான் நம்ம ஊர்ல நடந்தது. இதே போல பல இடங்களில் நடந்திருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு போராட வேண்டிய கட்டாயம் மாவட்ட நிர்வாகத்திற்கோ அரசிற்கோ ஒரு நிர்பந்தத்தை கொடுப்பதற்கே நாம் போராட்டம் நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது என்கிற ஆர்ப்பாட்டத்தை நம்ம நடத்துறோம். இந்த மாவட்டத்தில் ஏராளமான நிகழ்வுகளை சொல்ல முடியும், வரிசையாக சொல்ல முடியும். எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர், கலெக்டரே வந்து மிரட்டினவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனால் இதுவரைக்கும் விரட்டியவர்கள் வடிந்திருக்கிறார்களே ஒழிய நான் எந்த இடத்திலையும் போய் அவர்கள்ட்ட வந்து நம்ம பணியை செய்யாமல் பின்வாங்கி நின்றதெல்லாம் கிடையாது. எல்லா துறைகளுக்கும் ஃபீல்டு ஒர்க் இருக்குல்ல, எல்லாருக்கும் சட்டத்தை அமல்படுத்த வேண்டிய பொறுப்பில் தானே இருக்கும். நீங்க இங்க வருவாய்த்துறையில இருக்கக்கூடிய தோழர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வணிக வரியில இருந்தாலும் சரி, நீங்க பல துறைகளுக்கு ப்ராசிக்யூஷன் உரிமையோடு தானே இருக்கிறோம். அந்த உரிமையை பயன்படுத்துகிற போது இப்படிப்பட்ட சமூக விரோதிகள் அல்லது குற்றவாளிகள் அதில் தலையிட்டால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைப்பதற்காக அந்த போராட்டம். இந்த ட்ரிபிள் த்ரீ என்டர்பிரைசஸ் இருக்குல்ல, ட்ரிபிள் த்ரீ என்டர்பிரைசஸ் தான் நீங்கள் பொது விநியோக திட்டத்தில் அங்க இருக்கக்கூடிய ப்ளூடூத் முறையில் செயல்படுகிற அந்த அதை பொருந்துவதில் மிகப்பெரிய முறைகேடுகளுக்கு ஆளான நிறுவனம் அது. இன்னைக்கு தினமலர் டீக்கடை பேச்சு வரைக்கும் அது ரிப்போர்ட் ஆகி பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்போ இவர் தொடர்ச்சியாக தொழிலாளர் துறையினுடைய அலுவலர்களை மிரட்டி கொண்டிருக்கிறார், தாக்குவதற்கு முற்படுகிறார். அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும்? அரசாங்கம் ட்ரிபிள் த்ரீ என்டர்பிரைசஸை பேன் பண்ணணும். அவன் வந்து நீங்க வந்து மேனுபேக்சரிங் லைசன்ஸ் அல்லது டிஸ்ட்ரிபியூஷன் லைசன்ஸ் அல்லது மெயின்டெனன்ஸ் லைசன்ஸ் எது வேண்டுமானாலும் வைத்திருக்கலாம். ஆனால் ஒரு குற்றத்தை செய்கிற அல்லது ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய அந்த என்டர்பிரைசஸ் அது தடை செய்யப்படும். ட்ரிபிள் த்ரீ என்டர்பிரைசஸ் தடை செய்யப்படும். நீங்க இந்த ப்ளூ ப்ளூடூத் வழங்கும் போது நடந்த முறைகேட்டில் அதை தடை செய்கிற உத்தரவை செய்திருந்தால் இப்படி ஒரு நிலைமை வருமா? வராது. போது மாவட்ட ஆட்சியர் நம்மோடு கேட்டார், நீங்க அதை வந்து பேன் பண்றதுக்கு எதுவும் ப்ரொவிஷன் இருக்கா அப்படின்னு கேட்டார். கமிஷனர் ஆஃப் லேபரோடு நான் பேசுகிறேன், நீங்கள் கொடுத்த முறையீடை கமிஷனர் ஆஃப் பேசுகிறேன் என்று மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார். நாம் மீண்டும் அவரை சந்திப்போம். இன்றைக்கு நாம் ஆர்ப்பாட்டம் நடத்துவது நம்முடைய தொழிலாளர் துறையில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு களப்பணி ஆற்ற ஆற்றுகிற போது வருகிற இதை போன்ற மிரட்டல்களுக்கு நீங்கள் அச்சப்பட வேண்டியதில்லை. தொழிலாளர் துறையில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த துறையில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்தால் எல்லா துறை ஊழியர்களும் இணைந்து நிற்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கும் அரசாங்கத்திற்கு ஒரு எச்சரிக்கையை ஏற்படுத்துவதற்கும், நீங்க கவர்மெண்ட் சொல்ற வேலையை நாம் செய்யணும். அந்த வேலையை செய்கிற போது வரக்கூடிய பாதிப்பு வந்தால் அதிலிருந்து பாதுகாக்க வேண்டிய கடமையிலிருந்து அரசு விலகி செல்லக்கூடாது. அந்த கடமையை அரசு செய்தே தீர வேண்டும் என்கிற நிர்பந்தத்தை கொடுப்பதற்காகவும் அந்த போராட்டத்தை நாம் நடத்தும். அரசு ஊழியர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஊழியர்களுடைய நலன் காப்பதற்காக, அதை இது போன்ற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய வாழ்வாதார கோரிக்கைகளுக்கான இவ்வளவு சிரமத்திற்கு மத்தியில் நாம் ஏன் அரசு துறைகளில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம்? அரசு துறையில் பணியாற்றினால் அது ஒரு சட்ட பாதுகாப்பு இருக்கிறது. ஏற்கனவே இருந்த நடைமுறைப்படி ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின்னால் அல்லது இப்போது வந்து முறையில் அறுபது ஆண்டுகளுக்கு பின்னால் நாம் ஓய்வு பெற்றால் நமக்கு ஓய்வூதியம் கிடைக்கும், நமக்கு ஒரு சமூக பாதுகாப்பு இருக்கும் என்ற முறையில் தான் வந்து நாம் வந்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாம் வாங்குகிற ஓய்வூதியம் இல்லை என்கிற சூழ்நிலையில் தான் நாம் தொடர்ச்சியாக நடத்திய போராட்டங்களினுடைய விளைவாக இப்போது தமிழ்நாடு அரசு செப்டம்பர் மாதத்தில் அறிக்கையை வாங்கி நான் வந்து இதன் மீது நடவடிக்கை எடுக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போது நான் அரசுக்கு சொல்ல விரும்புவது, செப்டம்பர் மாதம் வாங்கினாலும் சரி, அதற்கு முன்னால் வாங்கினாலும் சரி, நீங்கள் தேர்தல் காலத்தில் சொன்ன வாக்குறுதி, நாங்கள் போராடும் போது போராட்ட களத்தில் நீங்கள் சொன்ன வாக்குறுதி, பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமுல்படுத்துவது என்பது உங்களுடைய வாக்குறுதி, அதை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு சங்கத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஆட்சியில் இருக்கிறார்கள் என்பது அல்ல பிரச்சனை. உங்களுடைய கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டால் நாங்கள் போராடுவோம், போராடி எங்கள் கோரிக்கைகளை பெறுவோம் என்கிற முறையில் தான் நம்முடைய போராட்டங்கள் நடத்தியது. அதே போல அரசு அலுவலகங்கள் பல லட்சக்கணக்கான காலியிடங்கள் இப்போது கூட பல அலுவலகங்களில் கான்ட்ராக்ட் ஊழியர்களை, அவுட்சோர்சிங் ஊழியர்களை வைத்துக் கொண்டுதான் அரசு அலுவலகங்களை நடத்த வேண்டிய சூழ்நிலையில் அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கைக்கான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, வரக்கூடிய ஜூலை ஒன்பதாம் தேதி இந்திய நாடு கூடிய மத்திய அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்கள், தொழிலாளர்கள், வங்கி ஊழியர்கள், ஊழியர்கள், எல்லா தொழிலாளர்களும் இணைந்து ஒரு பிரம்மாண்டமான வேலை நிறுத்த போராட்டம் ஜூலை ஒன்பதாம் தேதி நடைபெறவிருக்கிறது. அந்த போராட்டத்திலும் அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனத்தோடு இணைக்கப்பட்ட தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கமும் அந்த போராட்டத்திலும் பங்கேற்கிறது. நீங்களும் ஜூலை ஒன்பது வேலை நிறுத்த போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்ற வேண்டுகோளை தொழிலாளர் துறையில் வந்திருக்கக்கூடிய இந்த பாதிப்புக்கு தோழர் பிரேம்குமார் மீது தாக்குதல் நடத்த முயற்சித்த அந்த கயவர்கள் மீது தண்டனை கிடைக்கும் வரை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் உறுதியாக போராட்டத்தை நடத்தும். தொழிலாளர் துறை தோழர்களோடு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் உறுதியோடு நிற்கும் என்று தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி நிறைவு செய்கிறேன்.